Hey guys, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்ம தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களை கொடுத்த R. சுந்தர்ராஜன் அவர்களோட மனைவியை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அவங்களோட மனைவி யார், என்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவரை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரியை பார்த்துடலாம். இவர் நம்ம தமிழ் சினிமாவில் 1982 பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற படத்தின் மூலமாக டைரக்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் 25 படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படங்களில் கிட்டத்தட்ட 15 படங்கள் சில்வர் ஜூப்ளி ஹிட் அடித்த மூவிஸ் தான். அந்த அளவுக்கு சூப்பரான மூவிஸை இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைதேகி காத்திருந்தாள், குங்குமச்சிமிழ், அம்மன் கோயில் கிழக்காலே, மெல்ல திறந்தது கதவு, ராஜாதி ராஜா, என்கிட்ட மோதாதே, என் ஆசை மச்சான், காந்தி பிறந்தமன், இந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பயங்கரமாக ஹிட்டான மூவிஸ். அண்ட் இவர் ஒரு சூப்பரான டேரக்டர் மட்டும் கிடையாது, ஆக்டிங்லேயும் வேற லெவலில் பின்னி எடுத்துருவார். இவரோட ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம், ஜானகிராமன், நட்புக்காக, பெரியண்ணா இந்த படங்களில் இவரோட கேரக்டர் எல்லாராலையும் பெருமளவில் பாராட்டப்பட்டுச்சு. அண்ட் இந்த டைம்ல இருந்து இவருக்கு நிறைய ரசிகர்களே உருவாகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இப்போ கடைசியாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியலில் வேற லெவலில் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த சீரியல்ல இருந்து தான் இவரை நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்க்கு பிரபலமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு இவர் வேற லெவலில் சூப்பராகவே ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவங்களோட ஒய்ஃபை பற்றி பார்க்கலாம். இவருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. 1974 ராஜேஸ்வரி அப்படிங்கிறவங்கள இவர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பையன் இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பையன் கார்த்திக், தீபக், அசோக். கார்த்திக் இவர் 2004 ஒரு ஆக்சிடென்ட்ல டெத் ஆகிட்டு இருக்காரு. அண்ட் தீபக் அப்படிங்கிறவங்க அனபெல் சேதுபதி அப்படிங்கிற மூவியை டைரக்ட் பண்ணது மூலமா இவர் நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்காரு. அண்ட் அசோக் அப்படிங்கிறவர் சித்திரையில் நிலாசோறு அப்படிங்கிற தான் அப்பா டைரக்ட் பண்ண படத்தில் ஒரு ஆக்டராக அறிமுகமாகியிருக்காரு. அண்ட் இவரோட செகண்ட் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா துர்கா அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அண்ட் இந்த துர்கா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட 1982 இப்போ வரைக்கும் 5000த்திற்கும் அதிகமான படங்களில் இவங்க டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க டப்பிங் ஆர்டிஸ்டாக தன்னோட லைஃபை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட அக்கா தெலுங்குல ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இவங்க தன்னோட அக்காவை பார்க்கறதுக்காக ஸ்டூடியோக்கு போயிருக்காங்க. அந்த ஸ்டூடியோல பேபி ராணி அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு டப்பிங் பேச இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் அன்னைக்கு வராம லீவ் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க அதை கேள்விப்பட்டதும் தன்னோட அம்மா கிட்ட, அம்மா அம்மா இதை நான் பேசட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உனக்கு பேச தெரியாது, அதுக்கெல்லாம் நிறைய ப்ராக்டிஸ் வேணும், அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கவனிச்ச அங்க இருந்த ஒருத்தர் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இது மாதிரி நான் வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னப்ப, சரி விடுங்க சும்மா ட்ரை பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேக்லேயே அந்த டைலாக்கை சூப்பராக பேசி முடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த டைமில் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ஸோ இவங்க ஸ்கூல் படிக்கிற டைம்லேயே இவங்க இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் இவங்களோட சினிமா வாழ்க்கை தொடங்குது. ஸோ இவங்க மார்னிங்கில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங்கில் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அந்த டைமில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களையும் சின்ன பசங்களுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அண்ட் இவங்க முதன் முதலாக எந்த படத்தில் ஹீரோயினுக்கு வாய்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூரல் நின்று போச்சு அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் இவங்க நம்ம தமிழ் சினிமா துறையில் பெரிய ஆர்டிஸ்ட்க்கு டப்பிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் இவங்களோட வாய்ஸு வேறு லெவலில் சூப்பராகவே இருந்திருக்கும். அண்ட் வேறு லெவலில் டப்பிங் கொடுத்துருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா இருந்து தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா முந்தானை முடிச்சு, சின்ன வீடு, இந்த சின்ன வீடு அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா தம்பி ரெண்டு கேரக்டருக்குமே இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி இவங்க 1982லேருந்து நம்ம டி ராஜேந்திரன் அவர்கள் டைரக்ட் பண்ண எல்லா படங்களுக்குமே இவங்க தான் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ராஜேந்திரன் அவர்கள் டைரக்ட் பண்ணுற படங்களில் மோஸ்ட்லி எப்பவுமே ரெண்டு ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. அந்த ரெண்டு ஹீரோயினுக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் வாய்ஸ் கொடுப்பாங்களாம். அண்ட் வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற படத்தில் ரெண்டு ஹீரோயினுக்கு வாய்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த மூவியில் வரக்கூடிய அந்த டிங்கு அப்படிங்கிற பையனுக்கும் இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம தமிழ் சினிமாவில் வேற லெவலில் சூப்பர் ஹிட்டான ஒரு டிவோஷனல் மூவியான அம்மன் அப்படிங்கிற படத்தில் அதில் சாமியாக ஒரு குட்டி பொண்ணு நடிச்சிருக்கும், அவங்களுக்கும் இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் வரக்கூடிய டயலாக் டெலிவரி எல்லாமே வேற லெவலில் சூப்பராக இருந்திருக்கும். அண்ட் முதல்வன் படத்தில் மனிஷா கொய்ராலாக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி சூப்பர் ஹிட்டான மூவிஸில் இவங்க டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நதியா அவர்கள் ஆக்ட் பண்ண பூவே பூச்சுடவா அப்படிங்கிற படத்துல இருந்து இப்போ வரைக்குமே நதியா அவர்கள் நடிக்கிற எல்லா படங்களுக்குமே இவங்க தான் அவங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்களாம். அண்ட் 1982லேருந்து R. Sundarrajan அவர்கள் நிறைய மூவிஸை டைரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவங்களும் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக தன்னோட கெரியரை பார்த்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இவங்க 10 வருஷமாக கிட்டத்தட்ட அதிகமாக மீட் பண்ணிக்கவே மாட்டாங்களாம். அவர் 10-15 நாளுக்கு ஒரு டைம் தான் வந்து இவங்கள பார்த்துட்டு போவாங்களாம். அதுவும் இவர் வர டைமில் அவங்க ஸ்டூடியோவில் இருப்பாங்களாம். ஸோ அவங்கள வெளியே வர சொல்லி கார்க்குள்ளே தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட 10-15 வருஷங்களா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்க்குள்ளே தான் தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம துர்கா அவர்கள் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண எந்த மூவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க.